எல்லாருக்கும் வணக்கம். திருப்பி வந்து நம்ம கார்த்தி வந்திருக்கார். இன்னைக்கு நோட்ஸ்லாம் எடுத்துட்டு வந்திருக்கார், டைரிலாம் கொண்டு வந்திருக்கார். அப்படியே பயமுறுத்துறாரு எங்களை.
அப்படிலாம் எதுவும் சார்.
ம்
கொஞ்சம் கொஞ்சம் நோட்ஸ்லாம் கொஞ்சம் தந்துருக்கு சார்.
என்ன நோட்ஸ் எடுத்துருந்த? பிரியாணி.
கோல்டை பற்றி சார்.
ம் ம்
கோல்டு ஒரு கிராம் 6500 கரெக்டா சார்?
நீதான்டா நோட்ஸ் எடுத்துன்னு வந்த. புக்கெல்லாம்
சரிங்க.
கொண்டு வந்திருக்க.
அது புதுசு சார்.
புது புக்கு, ஒன்றுமே எழுதாம. ஒன்றுமே எழுதலையாடா?
இல்லை சார், கொஞ்சம் காட்டுங்க
நீங்கள் என்ன பெஸ்ட்டுன்னா இதுதான் தம்பி இது வேறு கொண்டு வந்திருக்கு.
சார். ஒரு பக்கத்தில் வச்சா
பக்கத்தில் வச்சு அப்படியே
கோல்டு
படிச்சுனுங்க.
எது சார்?
அதுதான்.
ஆ இல்லை சார், இனிமேல் தான் படிக்க போகிறேன்.
ம்
நான் சொன்னேனே, நம்புங்க சார், தெளிவா இருக்கேன் சார்.
இது பண்ணுறதுக்கோசம் நான் படிக்க ஆரம்பிக்கலான்னு இருக்கேன்.
ம்
இதுலேருந்து நிறைய கேள்வி உங்கள்கிட்ட கேட்கலான்னு இருக்கேன்.
சரி சரி.
அதான் இல்லைங்கிறேன். நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதிலுக்கு சொல்லணுங்கிறேன். வாய்ப்பே இல்லை.
ஆனால் கொஞ்சம் இங்கிலீஷில் இருக்கிறதுனால கொஞ்சம் டவுட்ஸ்லாம் கொஞ்சம் கேட்டு தான் பண்ண முடியும்.
ஏன் தமிழ் புக்கும் இருக்குல்ல?
அப்படியா சார்? இப்போ வந்து கோல்டோட ரேட்டு ஹெவியாக போயிட்டுருக்கு சார்.
ம் ம்
அதுக்கு காரணம் என்னவாக இருக்கும்?
நிறைய பேர் வாங்குறாங்க.
அதனால இருக்கா
ம் உன் கடையில் நீ இவ்வளோ பிரியாணி பண்ணியிருக்க டெய்லி.
சார்? இது பிரியாணி மட்டும் கொஞ்சம் பிரியாணி.
இருடா, உன் கடையில் டெய்லி பிரியாணி இவ்வளோ கொண்டு வருவ.
ஆ ம் ஒரு 80 பீப்புள்ஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி.
ஆமாம், 80 பேர் சாப்பிடுற மாதிரி வர.
ம்
இப்போ உன் தெருவில் திடீர்னு எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிடுது, கார்த்தி பிரியாணி சாப்பிட்டா செம்மன், சரியா, தெம்பா இருப்பேன் எல்லாருக்கும் தோணாது.
ம் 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 ம்
உடனே கூட்டம் வருது ஜனங்க, சரியா? ஒரு 500 பேர் வந்து கடையில் நிற்கிறாங்க பிரியாணி கூட.
500 பேர்.
500 பேர் பிரியாணி கூட பிரியாணி கூட அவன் சட்டி எழுதுறாங்க.
சந்தோஷமாக இருக்குது சார்.
நீ க்ரௌடு கண்ட்ரோல் பண்ணி என்ன பண்ணுவேன்? இப்போ ஒரு பிளேட் என்ன விலைக்கு விற்றுங்க? 50 ரூபாய்க்கு விற்கிறீங்க, 100 ரூபாய்க்கு.
100 ரூவா சார். ம்
நீ உடனே சொல்ல, 500 பேர் ரொம்ப தொல்லை தாங்கலை, எல்லாம் சட்டி இருக்காங்க.
ம்
உடனே சொல்லுற, டேய் பிரியாணி வந்து 200 ரூபாடா, 200ங்கிற.
200.
உடனே என்ன ஆகுதுன்னா எல்லாரும் நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகுது.
ம் ஏன் சார் அதிகம் சார்?
இன்னொரு 500 பேர் ஓடி வராங்க. விலை ஏறுது பிரியாணி. ஐயோ, இன்னும் ஏறதுக்கு முன்னாடி நம்ம பிரியாணி சாப்பிடணும், கார்த்தி பிரியாணி, ஐயோ கார்த்தி பிரியாணி சாப்பிடணுமே, சீக்கிரம் எடுத்துட்டு போகிறது, விலை வேறு பயங்கரமாயிடுது.
அதான் சார். ஓ ஏறதுக்கு.
இன்னொரு 500 பேர் ஓடி வராங்க. நீ 1000 பேர் உன் கடையில் நின்று சட்டை இருக்கான்.
ஓ ஓ
நீ டேய் தாங்க இல்லடா, ஒரு பிரியாணி 1000 ரூபான்னு ஆகிடு. ஒரு பிரியாணி சாப்பிட்ற, அதுக்கு மேலே நீ சாப்பிட முடியுமா?
ம் முடியாது சார்.
அதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் பிரியாணி வச்சுட்டு?
ஆனால் கோல்டு வாங்கலாம்ல சார், இவ்வளோ வேணாம்
என்னது பண்ணுவ நீ கோல்டு வச்சுட்டு?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
சார். நம்மளுக்கு ஃப்யூச்சரில் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபினான்ஸுக்கு.
என்ன பண்ணுவ ஃப்யூச்சர்?
இப்போ நம்ம கையில் எது.
இப்போ அது வந்து நீ என்ன நம்புறேன்னா, இவனாவது ஒரு நாள் வந்து உன் கோல்டை வாங்க போகிறான்னு நம்புற.
ம்
நீ கோல்டை ஒன்றும் பண்ண முடியாது, கோல்டை கடிச்சு சாப்பிட முடியாது, சரியா, ஒன்றும் பண்ண முடியாது.
ம் ம் அது முடியாது முடியாது சார். ம் ஆனால் அதுக்கு எதுங்க என்றைக்கா இருந்தாலும் மதிப்பு இல்லை சார்.
கோல்டை சும்மா தங்கத்தை அப்படியே வச்சுக்க வேண்டியதுதான்.
இப்போ வேறு நாட்டுக்கு
மதிப்பை யார் கொடுக்குறாங்க?
யார் கொடுக்குறாங்க மதிப்பு? அது சொல்லு நீ.
அது நமக்கு தெரியல சார். மதிப்பு யார் குடுக்குறாங்கன்னா?
நீ ஏன் கொடுக்குற? நீ கொடுத்து தானே வாங்குற. மதிப்பு கொடுக்காம வாங்குறியா நீ?
இல்ல சார். ஆமா சார். கோல்டு
ஏன் எல்லாரும் வாங்குறாங்க, நீ வாங்குறியா?
அப்படி இல்ல சார். கோல்டு வந்து இப்ப சிம்பிளா சொல்லப்போனா, இப்ப நான் இந்தியால இருக்கேன். என்னோட மணி இந்தியன் கரன்சி வந்து வெளிநாட்டுல எங்கேயாவது குடுத்தா செல்லாது.
நீ ஏன் அவ்வளோ தூரம்லாம் போற?
ஆனா ஆனா அங்க கோல்டு எடுத்துட்டு போனா
ஏன் இரு இரு நீ டேய், நீ ஏன் அவ்வளோலாம் யோசிக்கிற? நீ ஃபர்ஸ்ட் நம்ம ஊர்ல வா நீ.
இல்ல சார். சரி ஓகே சார். நம்ம ஊரே வருவோம் சார்.
சரியா? நீ வெளியூர்லாம் போகாத.
சரி நம்ம ஊரே வருவோம் சார்.
ஏன் குடு குடுன்னு ஓடுற நீ?
ஆத்திர அவசரத்துக்கு வச்சு காசு கீசு வாங்கலாம்.
டேய் டேய், எல்லாருக்கும் தெரியுது நீ ரொம்ப ஸ்மார்ட்டுன்னு, சரியா? நான் புத்து, எனக்கு பேசு. நீ வந்து கோல்டு இப்போ வாங்குற, சரியா?
அப்படிலாம் நான் நினைக்கல சார். ஆ. ம்.
ஏதோ நம்பி வாங்குற. என்னத்தை நம்பி வாங்குற நீ?
ஆமா. கோல்டு ம்.
கோல்டு வந்து 6000 ரூபாய் ஒரு கிராம்னு இருக்கு, சரியா?
ம்.
நீ 6000 ரூபாய் நோட்டு கொடுக்குற.
ம்.
அந்த நோட்டு வந்து நீ ஆக்சுவலாக அந்த நோட்டு வச்சு நீ எதாவது பண்ணலாம்.
ம்.
அந்த நோட்டை வச்சு நீ எதாவது போய் வாங்கலாம், அதெல்லாம் பண்ணலாம்.
வேற வாங்கலாம். ம்.
நீ இப்போ தங்கத்தை வாங்கினா நீ தங்கத்தை வச்சு என்ன பண்ணுவ?
ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா சேர்த்து வச்சுக்கலாம்.
ஸோ இப்போ எதுக்கு வாங்குற?
ஆசைக்கு தான் சார்.
ஒடியானா காசு மாலை.
அது வந்து நம்மளுக்கு வந்து எப்படி சொல்றது?
உனக்கு தங்கம் ஆசையா?
ஆசை எனக்கு இல்ல சார். எனக்கு இல்ல சார்.
தங்கம் எங்க கையில் காணும். நான் அட்லீஸ்ட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாவது போட்டுருக்கேன்.
அதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது சார்.
நான் ஸ்டீலாவது போட்டுக்கிறேன்.
சார் நான் வாங்கலன்னு சொல்லல சார். மத்தவங்க எல்லாமே ஒரு ஆசையாவோ, இல்ல ஒரு ஃபியூச்சராவோ சேர்த்து வாங்கி வைக்கிறாங்களே அத பத்தி.
இப்போ நீ கோல்டு எதுக்கு வாங்குறேன்னா, நீ நம்புற உலகத்தில் எல்லாரும் வந்து கோல்டு வந்து ஆசைப்படுறாங்க, சரியா?
ம். ம். ம்.
கோல்டு வந்து இவ்வளோ தான், உன்னை பிரியாணி மாரி இவ்வளோ கோல்டு தான் இருக்குது.
அப்படிதான் நினைக்கிறேன். ம்.
ஜனங்க வந்து ஏறிண்டே இருக்காங்க. நம்ம இந்தியா பாப்புலேஷன் ஃபுல் ஆயிடுச்சு.
ம்.
இவ்வளோ ஜனங்க இந்தியாவில் இருக்காங்க.
இருக்காங்க. 120 கோடி பேர் இருப்பாங்க சார். 100 கோடி மேல தான் இருப்பாங்க சார். கரெக்ட்டா?
தெரியாதுன்னு சொல்லு, தெரியாட்ட சும்மா ஒரு நம்பர் எடுத்து போடாது.
100 சார் 120 கோடி இருப்பாங்க சார்.
பேலன்ஸு
அப்ப 180 சார். எத்தன கோடி?
சொல்லுடா.
1 நம்மள விட ஒரு 10 கோடி எக்ஸ்ட்ரா இருப்பாங்க.
சைனால எவ்வளோ இருக்காங்க?
10, 60 கோடி. சார் நம்மளுக்கு இந்த பாப்புலேஷன் தான் தெரியல சார். நீங்களே செக் பண்றேங்க சார் எப்படி?
நம்ம முன்னாடி போயிட்டோம். நீ நம்ப மாட்டான் நான் சொன்னான், அதான் எடுத்து காமிக்கிறேன்.
முன்னாடி போயிட்டோமா? 1.4 ஆமா sir.
India to have
2.9 million peoples.
India's population வந்து 142 கோடி.
42 கோடி 86 லட்சம். அது 142 கோடி 57 லட்சம்.
நான் எண்ணிட்டேன். சந்தேகம்னா நீங்க எண்ணிக்கங்க.
ஆமாம், இந்தியா இன்னும் ஜாஸ்தி ஆகிட்டோம்.
ஆமா.
ஸோ இன்னும் ஜனங்க இந்தியாவில் இருக்காங்க.
ஒரு 3 30 லட்சம்.
இந்தியா கிட்ட இவ்வளோ கோல்டு தான் இருக்குது.
ம்.
ஜனங்க ஏறிண்டே இருக்காங்க. ஸோ கோல்டு விலை இந்தியாவில் நீ அந்த நம்புற?
ம். ம். ஆ ஓகே சார். நீங்க சொல்ற மாரி இந்தியால வந்து கோல்டு இவ்வளோ தான் இருக்குன்றீங்க. நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டுருக்கேன்.
ஆமாம், இன்னும் நீ என்ன நம்புறேன்னா, இன்னும் ஜனங்க வந்து கோல்டு மேலே நம்பிக்கை வச்சுன்னு இன்னும் ஆசைப்படுவாங்க வாங்குறதுக்கு.
ம். ஆமா வாங்கி ம்.
கோல்டு வந்து கம்மியாக இருக்கிறதுனால கோல்டு விலை ஏறிண்டே இருக்கும் அப்படின்னு நம்புறேன்.
கம்மியா ஓ!
அதை நம்பி தான் நீ வாங்குற.
ம். ம்.
சரியா? அதான் கோல்டோட வேல்யூ.
புரியுது, புரியுது சார். நான் இன்னும் ம்.
கோல்டோட வேல்யூ உனக்கு என்னென்னா, உனக்கு சாமி பக்தி மேலே நம்பிக்கை கிடையாது.
ம்.
சரியா? உனக்கு கோல்டு மேலே ஆசையும் கிடையாது.
ஆமா சார்.
உனக்கு பற்றி பேசுகிறேன்டா, எல்லாரை பற்றியும் பேசல.
இல்ல, இல்ல. என்ன என்ன ம்.
சரியா? உனக்கு கோல்டோட வேல்யூ ஒன்றே ஒன்று தான் உனக்கு கார்த்திக் இருக்குது.
ம்.
நாளைக்கு நான் வாங்கின கோல்டை இவனாவது என்கிட்டேருந்து ஒரு 10 ரூபாய் கொடுத்து ஜாஸ்தி வாங்குவான்.
ஆ. ஆமா சார். நம்ம நாளைக்கு வித்தா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விக்கலாம்.
அந்த நம்பிக்கையில தான் நீ, ஆமாம், அந்த நம்பிக்கையில தான் நீ வாங்குற. இப்போ 100 ரூபாய் நீ வச்சிருந்தேன்னா இன்ஃப்ளேஷன் விலைவாசி ஏறுறதுனால அந்த 100 ரூபாய் வந்து நாளைக்கு வந்து 90 ருபீஸ் தான் வாங்க முடியும்.
ஆமாமா. ம். ம். ம்.
இப்போ 100 ரூபாய்க்கு நீ ஒரு கிலோ அரிசி வாங்குற, அதே 100 ரூபாய் நீ வச்சிருந்தேன்னா அடுத்த வருஷம் ஒரு கிலோ அரிசி கிடைக்காது, அரை கிலோ அரிசி தான்.
ஓ! ஆமா. ம். ஆமா. 1/2 கிலோ கிடைக்கும். பாதிக்கு பாதி கிடைக்கும்.
ஆமாம். ஆனால் நீ என்ன, உனக்கு என்ன இப்போ புரிஞ்சிச்சுன்னா, கோல்டு 100 ரூபாய் நீ கோல்டு வாங்கி வச்சிருந்தேன்னா அடுத்த வருஷம் அந்த கோல்டை நீ வித்தேன்னா 150 ரூபாய் உனக்கு கிடைக்கும்.
கோல்டு இருந்தா ம். ஆமா.
அதே ஒரு கிலோ அரிசி நீ வாங்கலாம்.
ஆமா சார்.
இந்த வாங்க சக்தி இருக்குல்ல, அந்த பணம், அதை காப்பாற்றும்.
ம். ஓகே. புரியுது, புரியுது, புரியுது.
புரியுதா? கோல்டு வேற ஒன்றும் பண்ணாது.
ம். புரியுது, புரியுது, புரியுது.
Gold ஒன்றே ஒன்று தான் உனக்கு செய்யும்.
Okay, okay. ம்.
கார்த்திக் வந்து அவனோட வாங்க சக்தி, அந்த பண சக்தியை காப்பாற்றி வைக்கும்.
ம். ம். புரியுது சார், புரியுது சார்.
புரியுதா? உன்னோட ஸ்ட்ரென்த்து கம்மியே ஆகாது.
ம்.
உன் வயசாக ஆக உன்னோட மசில்ஸ்லாம் அப்படியே இருக்கும்.
அது
சூப்பர்மேன் மாதிரி இருக்கும்.
புரியுது சார்.
சரியா? கார்த்திக் சூப்பர்மேன், கோல்டு மேன் மாதிரி இருப்பேன்.
ம். ஆ புரியுது சார்.
சரியா?
ஆ.
அதுக்கு தான் கோல்டு வாங்குற நீ.
ம்.
சரியா? அதனால தான் ஆனந்த் என்ன சொல்கிறேன்னா, ஒரு 200 கிராமு தனியாக இருந்தேன் நான் பேச்சுலராக, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா 400 கிராம்.
ம். ம். ம்.
அது இப்போ வேலை கோல்டு வேலை எங்கேயோ போயாச்சு.
ம். ஆமா.
ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னா, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அந்த 400 கிராம் வந்து 200 கிராம் ஆகிட்டது.
ஓகே.
ஏன்னா கோல்டு அவர் சொல்லும் போது கோல்டு எங்கேயோ இருந்தது, கீழே கம்மியாக.
சார் சொல்லும்போது ஒரு 3000 இருந்திருக்குமா சார்?
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
இப்ப அப்படியே டபுள் ஆயிடுச்சு. டபுளுக்கு மேலயே ஆயிடுச்சு.
அப்போ நீ சார் சொல்லும் போது நீ வாங்கினியா?
இல்ல சார்.
ம். இப்பயாவது வாங்காம. இப்போ என்ன அட்வான்டேஜ் இருக்குன்னா உனக்கு, நீ கோல்டு வந்து முன்னாடிலாம் எப்படின்னா, நீ தங்கத்தை ஃபிசிக்கலாக தான் வாங்கணும், ஒரு கிராம்னு போய் வாங்கணும்.
ஜிஆர்டில. ம். ம். ஓகே. ம். இப்ப அப்படி கிடையாது நம்ம.
இப்போ எப்படி கிடையாது, நீ எலக்ட்ரானிக்காக வாங்கலாம்.
ஆனா அது எலக்ட்ரானிக் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமா சார்?
ஏன் உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது? அதே தானே விற்க போகிற. இன்னைக்கு என்ன கோல்டு ரேட்டோ, நீ எலக்ட்ரானிக்காக வாங்கும்போது நீ வந்து இவ்வளோ மைக்ரோகிராம் வாங்குறியோ, அந்த கோல்டு ஆக்சுவலாக யார்கிட்டயோ இருக்குது.
அது ம். ம். ம்.
அந்த கோல்டு
அப்ப நம்ம இப்ப நீங்க சொல்றது வந்து இந்த பாண்ட், கோல்டு பாண்ட் மாரியா சார்?
கோல்டு பாண்டு வாங்கலாம், இல்லாட்டா நீ டிஜிட்டல் கோல்டு வாங்கலாம்.
ம்.
நம்ம ஜிபே இருக்குல்ல, ஜிபேல போய் பாரு.
ம். ஆமா சார்.
உன் ஜிபே இருக்கா உனக்கு?
ஃபோனே இல்ல சார்.
ஃபோனே இல்லை, சூப்பர். ம், சரியா? ஜிபேல போய் நீ கோல்டு போட்டேன்னா கோல்டு லாக்கர் இருக்குது. இன்னைக்கு ரேட் இது ஒரு 7 ரூபா 50 காசு மில்லிகிராமுக்கு, மில்லிகிராம்டா.
7 பாயிண்ட் ஒரு மைக்ரோகிராமுக்கு. ஆ ஓகே. ம்.
ஸோ நீ இதில் பை பண்ணலாம். நீ வந்து எனக்கு ஒன்று கொடுங்களாம், இல்லை 1 ரூபா கொடுங்களாம்.
ஓகே.
நீ 1 ரூபாய்க்கு இவ்வளோ கிடைக்குங்குது.
ஓ!
ஸோ உனக்கிட்ட 1 ரூபா இருந்தால் நீ 1 ரூபாய்க்கு வாங்கு. நீ உனக்கிட்ட 100 ரூபா இருந்தால் 100 ரூபாய்க்கு வாங்கு. இவ்வளோ. சரியா? பையிங் ஃப்ரம் இங்கே போட்டிருக்கான் பாரு, யார்கிட்டேருந்து வாங்குறான்னு.
ம். எம்எம்டிசி.
சரியா?
ம்.
இது ஆக்சுவலாக ஃபிசிக்கல் கோல்டு அவன் வச்சுன்னு இருக்கான், உன்னோட கோல்டு.
ம். சார் இது எந்த அளவுக்கு சார் நம்ம நம்பி வாங்கலாம்? எனக்கு கொஞ்சம்
இது வந்து ரெகுலேட்டட். இது வந்து நம்ம கவர்மெண்ட்டு, செபி, ஆர்பிஐ எல்லாம் ரெகுலேட் பண்ணுவாங்க.
ம். Okay sir.
சரியா?
ம்.
ஸோ இதை நம்பலாம் நீ.
ஸோ இது நீ நம்பாட்டா நீ வந்து நீ சொல்கிற மாதிரி இடிஎஃபாக வாங்கலாம், பாண்டா வாங்கு, எப்படி வேணால் வாங்க.
பிசிக்கல். ஆ, பாண்டா.
எலக்ட்ரானிக் ட்ரேட் ஃபண்டில் போய் நீ அதுங்க அங்கேயும் வந்து இதுமாதிரி சின்ன சின்னதாக வாங்கலாம். உன் சோலா அக்கௌண்ட் இருக்குல்ல, அது மூலமாக கூட வாங்கலாம்.
ம். ம்.
ஆனால் அதுமாரி நீ கோல்டு வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் நீ வாங்கி அப்படியே சேர்த்து ஆகணும். நீ இது வரைக்கும் இவ்வளோ சேர்த்துருக்க, ஒன்றும் சேர்க்கல இல்லை.
ஆமா சார். இது வரைக்கும் கோல்டு வாங்கல சார். ஓகே. உண்மைய சொல்லப்போனா நான் நார்மலா இது வரைக்கும் நான் கோல்டே வாங்குனதில்ல. நான் காசு சேர்த்து வச்சு.
ஸோ அது முதல் பண்ண தப்பு. உனக்கு இப்போ எமர்ஜென்சினா உனக்கு கோல்டு தேவை.
ம். ம்.
நீ இப்போ இன்வெஸ்டிங் பண்ணதில்லை, சரியா?
ஆமா சார்.
உண்மையை சொல்ல போனால் இன்வெஸ்டிங் பண்ணல, நீ பணமும் சேர்க்கல, நீ மொட்டையாக அப்படியே போயிட்டு இருக்க.
ம். இல்ல சார். ஆமா.
கல்யாணம் வேறு ஆயிடுச்சு, சரியா?
ஆமா. ஆமா.
என்ன வயசு ஆகுது உனக்கு?
27.
27 ஆயிடுச்சு, சரியா?
ம்.
இந்த ரெண்டு ரேஞ்சில் நீ கண்டினியூ பண்ணியிருந்தேன்னா திடீர்னு பார்த்தா 37 ஆயிடும்.
ம்.
இன்னும் இது மேலே சட்டியோட இருப்பேன், நீ பெப்பேன்னு உட்காந்துருப்பேன் நீ, சரியா?
ஆமா சார்.
அடி வாங்கிட்டு இருப்ப எல்லாருக்கிட்டேருந்து. ஸோ இப்போலேருந்து நீ வந்து பணம் சேர்க்காம இப்போ நீ ஒன்று என்ன சொல்லணும்னா, சார் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், ஏன்னா அதுமாரி பணம் என்கிட்ட கிடையாது.
ஓகே.
நீ ஃபஸ்ட்டு நீ உன்னோட ஜென்ரேஷன் என்ன எக்ஸ்கியூஸ்னா சேவ் பண்ண ஆமின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு என்ன சொல்றீங்கன்னா பணம் இல்லை சார், பணம் இல்லை சார்.
பணம் இல்ல சார்.
இதே வந்து கிரவுண்டில் போய் ஒரு கிரிக்கெட் பால் இல்லைடா ஒரு பால் வாங்கினான்னா எப்படியோ போய் ஒரு பால் வாங்கிட்டு வந்துடுவேன் நீ.
ஆமா சார்.
அதான் நான் சொல்ல வரேன். இன்வெஸ்ட் பண்ண கற்றுக்கிறதுக்கு முன்னாடி நீ ஃபஸ்ட்டு பணம் சேர்க்க கற்றுக்கணும், சரியா?
ம். ம்.
அதில் கோல்டு ஒரு பியூட்டிஃபுல் இது. ஏன்னா கோல்டு நீங்கள் சேர்க்கும்போது இதே ஃபஸ்ட்டு நாங்கள் சின்னதாக இருக்கும்போது எங்களுக்குலாம் கோல்டு பற்றி தெரியாத போது நாங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் சேரும்போம். சேவிங்ஸ் அக்கௌண்ட் போடு, ஆமாம் சேவிங்ஸ் அக்கௌண்ட் கொஞ்சம் 100 ரூபாய் சேர்த்து 1000 ரூபாய் சேர்த்து ஒரு எஃப்டி போடு.
எஃப்டில. ம்.
இப்போ கோல்டு வந்து என்னென்னா அந்த மாதிரி நீங்கள் சேர்த்தனா உனக்கு வந்து பண சக்தி கம்மியாகிட்டே போடுது.
ம்.
சொன்னேன்ல 100 ரூபாய் நீ அடிச்சு வாங்குற, அடுத்த வருஷம் அதே மாதிரி நீ இப்போ எஃப்டி போட்டிருக்க ஒரு 1000 ரூபாய்க்கு, அடுத்த வருஷம் பிரியாணி கடைக்கு நீங்கள் வந்து சோறு வாங்க பணம் வேணும், நீ ஒரு 1000 ரூபாய் எஃப்டி போட்டிருக்க.
ரூ. 100 ஆச்சு. ஆனா இன்ஃப்ளேஷன் ஆச்சுன்னா. ம். ம். ம்.
அடுத்த வருஷம் ஏப்ரல் ஐபிஎல் வரும்போது நான் பிரியாணி வாங்க பண்ணணும்னா கடையில் பிஸ்னஸ் பயங்கரமாக இருக்கணும், அடுத்த வருஷத்துக்கு நீ ஒரு 1000 ரூபாய் எஃப்டி போட்டு வைக்கிற, சரியா?
ம். ம். ம்.
ஆனால் அதே அடுத்த வருஷம் இந்த 1000 ரூபாய் நீ எஃப்டி எடுத்துன்னு நீ இன்ட்ரெஸ்டோட வெளில போகும்போது
கொஞ்சம் தான் ஒரு ரூ. 20 ரூ. 30 அந்த வந்துரும்.
அது என்ன வருதோ நீ என்ன நினச்ச அளவுக்கு நீ அரிசி வாங்க முடியாது.
ஆமா. ஆனா அந்த கோல்டு கோல்டு வாங்கி நெக்ஸ்ட் டைம் எனக்கு அந்த அடுத்த வருஷம்.
ஆனால் அதே நீ 1000 ரூபாய் நீ கோல்டாக வச்சிருந்தேன்னா அந்த அரிசி நீ கட்டாயம் வாங்கிடுவ, சரியா?
ஓகே. புரியுது, புரியுது.
கோல்டு அதை கேட்ச் பண்ணிகிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
அதனால தான் இப்போ உனக்கு அந்த வசதி இருக்குது. எனக்கு அந்த வசதி இல்லை, நான் சொன்ன உனக்கு இப்போ இந்த ஒன் ஜென்ரேஷனுக்கு அந்த வசதி இருக்குது.
ம். ம்.
அதுவும் எப்படி இருக்குன்னா உனக்கு ஈஸியாக நீ இடிஎஃப்ல போட்டுட்டு போயிட்டு இருக்கலாம், சரியா?
ம்.
இதுமாதிரி நீ கடையில் போயிட்டு 1000 ரூபாய் 6000 ரூபாய் நீ சேர்க்க முடியாது.
ம்.
ஏன்னா நீ 1000 ரூபாய் சேர்த்தா நீ ஒன்று செலவு பண்ணிடுவ, கரெக்ட் தானே?
ம்.
ஏன்னா உன் மனசு அப்படி இருக்கு.
இல்ல சார். செலவாயிடும் சார் அது நார்மலாவே.
டேய் அதான்டா ஒரு கிரிக்கெட் பந்து வாங்கணும், ஒரு புது பேட் வாங்கணும், ஒரு பேட் வாங்கணும், சரியா?
சரி, சரி, ஓகே. சரி நார்மலா சொல்றேன். ஓகே. ம்.
இல்லை ஒரு புது ஜட்டி பார்த்தேன் பனியன் பார்த்தேன்னு வாங்குவ, சரியா? தெரியறதுக்கு முன்னாடி 1000 ரூபாய் போச்சு சார், எங்கடா போச்சுன்னு தெரியல சார், இது சார் தேவைப்படும் போது செலவு பண்ணுறேன். அதனால தான் நானும் சொல்கிறேன், சின்னதாக ஆமி இன்வெஸ்ட் பண்ணுது. கோல்டு சேர்க்கறது வந்து சின்னதாக. நான் காமிச்சேன்ல 10 ரூபாய் 20 ரூபாய்.
ம். ம். ரூ. 10 ரூ. 20 டெய்லி ரூ. 10 ரூ. 10 ரூ. வாங்குனா மாசம் ரூ. 300.
ஆமாம், உனக்கே தெரியாது.
ஒரு வருஷத்துக்கு ரூ.
நீ இது பேர் நீ போன வருஷம் இதே மாதிரி நீ கூகுள் ஆப்ல நான் உன்னோட இந்த வீடியோ போன வருஷம் பண்ணியிருந்தோன்னா நீ ஒரு 10 ரூபாய் போட்டிருந்தேன்னா கோல்டு
3000. ம். ம். இந்நேரத்துக்கு ரூ. 3000 வாங்கி.
அந்த வேலை கோல்டு டபுள் ஆயிருக்கு நினச்சி பாரு.
ஆ ஆமா.
நீ போட்ட 3000 ரூபாய் இப்போ 6000 ரூபாய் இருக்கும். அப்போ உனக்கு என்ன சொல்லணும்னா, டேய் ஒர்க் ஆகுதுடா.
சரி. உண்மைய ஓப்பனா சொல்லப்போனா எனக்கு இந்த ஜிபேல கோல்டு இருக்குதுன்னு நீங்க சொல்லி தான் சார் எனக்கு தெரியுமே.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
உண்மையாவே ஜிபேல கோல்டு இருக்குதுன்னு எனக்கு தான் சார் தெரியும்.
அதான் நீ என்னால் ஒரு வருஷமா நீ என்னதான் வீடியோ பார்த்து எடிட் பண்ணிருக்க எனக்கே புரியல. அதுவும் நீ ஆனந்த் சார் ரெக்கார்ட் பண்ணும்போது அவர் கூடயே உட்காந்துருக்க, நீ காதில் தோடு மாட்டின்னு நீ என்னதான் உட்காந்து கனவு கண்டுட்டு இருக்கேன்னு யாருக்கு தான் தெரியுது.
சார் இல்ல சார், ஜிபேல ஃபோன்பேலலாம் கோல்டு இருக்குன்னு இப்போ தான் சார் கேள்விப்படுறேன்.
அப்புறம் எல்லாரும் மக்களும் என்ன திட்டின்னு இருக்காங்க, எனக்கு அறிவு இல்லை, நான் ஒரு முட்டாளு, நான் மோர மொக்க, நான் வாய் மூடின்னு உட்காந்துருக்கணும், போடா முட்டாளு என்ன திட்டின்னு இருக்காங்க.
சார் ப்ரூஃப் வேணாம். அப்படிலாம் இல்ல சார்.
இதை தான் நான் டீல் பண்ணியிருக்கேன் டெய்லி. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இதுமாரி ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணு. ஏன்னா ஏன் இது பிரச்சனை ஆகுதுன்னா, இது வந்து டயட் பண்ணது மாரி ஒரு அமௌண்ட் சொன்னேன்னா ஸ்டார்ட் பண்ணது ரொம்ப கஷ்டம்.
ம். ம்.
ஸோ இப்போ உனக்கு தெரியுது, நீ கூகுளில் வாங்கலாம், இல்லாட்டா உன்னோட சோலா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டியா, அதுலேயே நீ வாங்கலாம்.
ம். ம். ஆ இருக்கு சார். ம். ம்.
சரியா? ETFல போய் மைக்ரோகிராம் கோல்டு கூட வாங்கலாம்.
ம்.
10 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா அப்படி கொண்டு வாங்கி போயிடலாம்.
ம். ம்.
ஸோ நீ அப்படி சேர்க்காம அந்த ஹேபிட் ஃபஸ்ட்டு ஃபார்ம் ஆகணும். நான் வந்து வெயிட் குறைக்கிறதுல சொன்னேன், டயட் பண்ணது ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
திடீர்னு வந்து ஒரு புது டயட்டில் வந்து நீ 8 மணி நேரம் தான் நீ சாப்பிட முடியும், அந்த இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் பண்ணா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம்.
ஐயோ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம இருக்கணுமா, என்னால் முடியாது.
ஆமா சார்.
ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணும். இப்போ நான் பிளாக் காஃபி தான் குடிக்கிறேன், கருப்பு காஃபி தான் குடிக்கிறேன்.
ம்.
என்னால் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண முடியல, ஏன்னா நான் சக்கரை போட்டு பால் குடிக்கிறேன். ஸோ மெதுவாக கொஞ்சம் சர்க்கரையை கம்மி பண்ணேன், அப்புறம் மெதுவாக பாலை கம்மி பண்ணேன்.
ம்.
இப்போ என்னால் பிளாக் காஃபி குடிக்க முடியும்.
அதாவது one by step by step by step by ம்.
correct. அதேமாரி இப்போ உன்னை இன்வெஸ்ட் பண்ணு சேர்க்காமினா உடனே போய் உன்னால் ஒரு 200, ஆமாம், ஒரு 200 கிராம் கோல்டு உன்னால் வாங்கி வைக்க முடியாது.
பெரிய அமௌண்ட். ம். ம்.
வாங்கினாலும் உடனே டெம்டேஷன் வரும், என்னடா அவ்வளோ பணம் இந்த மாட்டின்னு இருக்குன்னு உனக்கு தோணும்.
ம். Okay, okay. புரியுது.
ஆனால் இதே வந்து நீ ஒரு 10 ரூபா 10 ரூபா போட்டு ஒரு 3000 ரூபாய் ஆயிருக்கு, சரியா? ஒரு 6 மாதம் கழிச்சு வந்து 3000 ரூபாய். அப்புறம் அடுத்த வருஷம் நீ பார்க்கும்போது அந்த 3000 ரூபாய் ஒரு 6000 ரூபாய் இருந்ததுன்னா உனக்கே ஃபீல் பண்ண ஆரம்பிப்ப, டேய் இந்த பணம் வளருதுடா, இந்த பணம் இதே நான் ஒரு 3 lakhs போட்டேன்னா ஒரு 6 lakhs ஆயிருக்குன்னு உனக்கே.
ம். உன்னால முடியுது. ஆமா. ம். அப்போ
அப்போ அடுத்த வாட்டி நீ பந்து வாங்கும்போது என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லுவேன், நான் கோல்டு வாங்கணும்னு. ஸோ டெய்லி உன் கையில் ஒரு 10 ரூபா, 1 ரூபா, 10 ரூபா இல்லையா, 1 ரூபா இருக்கா உனக்கு வேணா டெய்லி நான் 1 ரூபா தரேன்.
ம். ரூ. 1 ஆமா.
நீங்களாம் அவன்கிட்ட சார் நீங்க எல்லாம் கோல்டு வாங்க முடியல சார், 1 ரூபா கூட இல்லை வா, நான் உனக்கு எடுத்து 1 ரூபா தரேன்,
சார் சார் இல்ல சார். சார் இல்ல சார். இல்ல சார். டெய்லி இனிமே ரூ. 50 ஆச்சும் நான் போடணும் சார். அதுக்கப்புறம் முடிவு பண்றேன் சார்.
சரியா? நீ கோல்டு வாங்கு, அதுக்கப்புறம் நம்ம ஷேர் பற்றி பேசலாம்.
வாங்க. ம்.
நீ ஃபஸ்ட்டு முதுவாக அதுமாரி தான் ஆனந்த் சார் சொல்கிறாரு, நீ ஒரு கோல்டு வாங்கி ஒரு 200 கிராம் கோல்டு நீ சேர்த்துட்டேன்னா ஒரு 200 கிராம் கோல்டு வா, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அடுத்ததுன்னு சொல்கிறோம்.
ம். ம். சரி சார் முடிஞ்சு.
எனிவே இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you for supporting Karthi. இந்த புது எங்கள் எஃபர்ட்டை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் என்ன வச்சுருக்கோன்னா, இப்போ கார்த்திக்கும் ரூபகேஷ்க்கும் ஒரு காம்படிஷன் வச்சுருக்கோம். யார் வீடியோ வந்து இந்த வாரம் வியூ ஜாஸ்தி போகிறதோ அவர் வந்து இந்த இன்னொன்று ஆங்கருக்கு வந்து பிரியாணி வாங்கி கொடுக்கணும்னு. ஸோ கார்த்தியோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வியூ சப்போர்ட் பண்ணி கீழே நிறைய லைக் கொடுங்க. அதேமாதிரி ரூபேஷோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அவர் வீடியோவுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். யார் வந்து அடுத்த வாரம் நாங்கள் பார்த்து சொல்கிறோம், கார்த்தி வீடியோவில் இல்லை ரூபேஷ் வீடியோவில் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம் போன வாரம் யார் வின் பண்ணாங்க, யார் பிரியாணி வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லுவோம். Thanks.
Thanks.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.